சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். வெள்ளையனை உரத்தால் அடித்து விரட்டிய வீர பரதி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயர் கோட்டை நாடு கட்டாணி பட்டி கலை கிராமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சக்தி வீரன் அமரவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு தஞ்சை மாவட்டம் என்றாலே அந்த டெல்டா பகுதியின் கதாநாயகர்கள் தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழனின் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். வாகுயர் நாடு குருகுல வேத முத்து மாரியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாளையடி கோட்டை we Murugesan அமர புதல்வர் எம் சபரி மகன் கயன் ஆர்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் மங்களம் பிரகதீஸ்வரன் அவர்கள் சார்பாக 1001. மண்ணின் மைந்தர் பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேவல் உரிமையாளர் திரு MRP Prabha அவர்கள் சார்பாக 1001. சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் அஞ்சு விதத்தின் காதல் காலையின் கதாநாயகன் மூவலூர் மண்ணின் மைந்தர் கபில் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உரிய வந்தாளம்மன் குழு அணி தலைவர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்து
சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு பத்திரகாளியம்மன் கோவில் காலை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஈசக்காட்டு காளியம்மன் துணையோடு மாணிக்கம் அவரது ஆதிகாலை சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிறுவயல் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சிவகுமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மூவலூர் சபரி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றன.
சிவகங்கை மாவட்ட ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் காளைகள் உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கரும நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாளையடி கோட்டை மண்ணில் வைத்தர் we Murugesan அம்பல முதல்வர் எம் சபரி மகன் கயல் ஆர்த்திக் சார்பாகவும் கடம்பூர் முரளி மணிகண்டன் சார்பாக கடம்பூர் மண்ணின் மைந்தர்கள் முரளி மணிகண்டன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி அழகு பாண்டி அவரது ரோஜா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க.
மேலும் சிறப்பு பரிசாக கடம்பூர் மண்ணின் மைந்தர் முரளி மணிகண்டன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
எக்கச்சக்கமான காலமாக கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளாக மாடுபிடி வீரர்களை மாடுபிடி உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. எக்கச்சக்கமான காலமாக கிட்டத்தட்ட 9-10 வருடங்களாக ஆட்டத்தின் நாயகன் படத்தின் ஜாம்பவான் கட்டாணி பட்டி கலை கிராம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அமலவரது காலை 10 ஆண்டு காலமாக வயது போனாலும் என் வீரம் குறையாது என்று ஆடிக்கொண்டிருக்கின்றார். காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி அழகு பாண்டி அவரது ரோஜா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி மருது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாணி வாசல்கள் கரண்ட் தலைவர் SMP நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சந்திரன் கடம்பூர் மண்ணின் மைந்தர் சிறுவயல் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் எம் சந்திரன் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி கலை கிராம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவர்கள் காலைகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சை மாவட்டம் என்றாலே அந்த டெல்டா மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, ராஜராஜ சோழன் புகழ் ஓங்கிடா, தஞ்சை பெரிய கோவிலுக்கு பெருமை சேர்த்திடா, வாடுயர் நாடு குருகுலம் வேத முத்து மாரியம்மன் குழு வீரர்கள் நீங்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் பண்பிலே இறுதியவராம் பழக்கத்திற்கே சிறந்தவராம் காளையின் காதலன் கண்ணியின் கதாநாயகன் மூவலூர் கபிலங்குளம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு இதுவரை பேராதரவு தந்து ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். காக்கி சட்டையும் நாங்கள் தான், காவல் தெய்வமும் நாங்கள் தான், ஊர் எல்கையில் ஐயனாரும் நாங்கள் தான் என்று பேராதரவு தந்து கொண்டிருக்கின்றார். தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த அனைத்து அன்பு உள்ளங்களையும் இந்த தருணத்திலே எங்களது விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் கடம்பூர் மண்ணின் மைந்தர் சிறுவயல் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் எம் சந்திரன் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை நீங்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சை மாவட்டம் என்றாலே அந்த பசுமை பகுதி, அந்த டெல்டா மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா வாகுயர் நாடு குருகுல வேதமுத்து மாரியம்மன் வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடம்பூர் வள்ளி மைந்தர் முரளி மணிகண்டன் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடம்பூர் முக்கந்தர் முரளி 501 சிறப்பு பரிசு. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் வருது. ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வட மஞ்சு விரட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார். மண்ணிற்கு பெயர் போல மயிலாய கோட்டை நாடு கட்டாணி பட்டி கலை கிராமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சக்தி வீரர் அம்பலம் அவர்கள் காரி காலை வாடி வாசல் திரைப்படத்திலே நடித்த காலை என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பிரபா பிரபா கொட்டையை அடிக்குது, பொருள் வேர்த்து ஓடுது. எதிரில கொட்டையை போட்டு உட்கார முடியா? முன்னாடி கடையை கட்டுவார். சீரடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் வருது. காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கருமை நிற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி போட்டோகிராஃபர் வாங்க, போட்டோகிராஃபர் வாங்க தம்பி. ஒருத்தர் போட்டோகிராஃபர். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தொழுமலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பக்ருதீன் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
முந்தைய சுற்றில் சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட அழகாபுரி பட்டி ஸ்ரீ வேட்டைக்குடி ஐயனார் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வெற்றி பரிசு சிறப்பு பரிசு வாங்கி வருகிறார் மகிழ்ச்சியோடு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தொழுமலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பக்ருதீன் சார்பாக 501, தாளையடி கோட்டை வி முருகேசன் அம்பலம் புதல்வர் எம் சபரி மகன் கயன் ஆட்சியின் சார்பாகவும் கடம்பூர் மன்னை மைந்தர் முக்கந்தர் முரளி மணிகண்டன் சார்பாக 1501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை இருப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி அழகு பாண்டிய மரத்து ரோஜா காலை அந்த காலையில் எதிர்ப்பதற்காக தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு. அதற்கடுத்த நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி அவரது மருது காலை அந்த காலையில் எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாகரை எஸ்எம்பி நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய வந்தாளம்மன் குழு சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய வந்தாளம்மன் குழு சார்பாக 501 சிறப்பு பரிசுகளை கௌரவித்திருக்கிறார்கள்.
முந்தைய சுற்றில் சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் முந்தைய சுற்றில் சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களுடைய வேட்டை இன்றைய கோசா காலை உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக சிறப்பு பரிசினை வாரி வழங்குகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். போட்டோகிராஃபர் யாராச்சும் இருக்கீங்களா?
போட்டோகிராஃபர் போட்டோகிராஃபர் தம்பி இருக்கீங்களா? சும்மா சும்மா போட்டோ பிடிப்பாங்க, கூப்பிடுறது வர மாட்டாங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பனையூர் வி பாண்டியன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இரு.
சிவகங்கை மாவட்டம் பட்டர்ஃபிளை ஸ்டுடியோ உரிமையாளரான அழகுமலையான் விஜய் அவர்களை அஞ்சூர் நாட்டு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் உங்களை விழா மேடைக்கு அழைக்கிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
பனையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வி பாண்டியன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ் கடைசி 5 நிமிடம். கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடார். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமணி நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டாயா, வீரர்களே காலம் காளைக்கா, இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். காலை காலை தொடையை தட்டக்கூடாது, விளையாடும் போது தொடையை தட்டக்கூடாது, தொடையை தட்டக்கூடாது, தட்டக்கூடாது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து. சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வட மஞ்சு விரட்டுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயர் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரர் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குளத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் முருகேசன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. வெயில் மண்டை உலகத்து பரவா அப்படின்னா மூஞ்சிலே இருக்குது வெயில். அதே அப்பா சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த யார் அவங்க என்ன
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமை நாயகனுக்கு பெருமை சேர்க்கிறமா?
அந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறமா?
அந்த கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மாகுய நாடு குரு குலத்திற்கு பெருமை சேர்க்கிறமா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கலைஞர் நாயகனுக்கு பெருமை சேர்க்கிறமா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறமா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுதல் மேனியா, கருமைகிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறமா?
இந்த நாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக குளத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் முருகேசன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமைகள் நாயகர்களா, தன் சமயத்திலே அறிந்து கொண்டிருக்கின்ற காலை
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தலை கிராமம் கட்டாணிப்பட்டி மன்னார் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது வாடி வாசல் காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு தஞ்சை மாவட்டத்தினுடைய மன்னர்கள், மண்ணின் மைந்தர்கள், டெல்டா பகுதியின் கதாநாயகர்கள், வானுயர் நாடு குருகுல வேத முத்து மாரியம்மன் வீரர்கள். லாஸ்ட் பார் 1 மினிட், கடைசி 1. லாஸ்ட் பார் 1 மினிட். சிவகங்கை மாவட்ட மயில்ராயர் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்திவேல் அம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது.